ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச சாம்ஸ் எல்லாம் வாங்கினேன். இது வந்து ஹார்ட்டில் மேக்னெட்டிக். என்கிட்ட இது இல்லை, போன தடவை கேட்டப்போ இல்லைன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அது வாங்கினேன். இது ரெண்டும் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது கொஞ்சம் திங்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, உங்ககிட்ட காமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பாட்டில் மாதிரி இருக்கும். ரெசின்ஸ்க்கு வந்து இது உள்ளே ரீஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து ஷேக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி. இதை நான் வந்து ரெசின் வந்து ஆல்ஃபபெட்லேயோ இல்லை வேறு எதுலையாவது ட்ரை பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் கிடச்சிருக்கு. இது எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது, கீ செயின் போகுதான்னு பார்த்துட்டு தான் அடுத்தது வாங்கணும். அதனால் இதை வாங்கியிருக்கேன். இது வந்து ஹார்ட்டு வந்து மொபைல் சாமுக்காக கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு போயிட்டு பார்த்தேன், பர்பிள் கலர் கிடைக்கல, க்ரீன் கலர் தான் இருந்துச்சு. பிளாஸ்டிக்கில் மொபைல் சாம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு வேணும்னு கேட்டாங்க. அந்த சாம்ஸில் வந்து ஹார்ட் ஷேப் கிடையாது, ஆனால் இதில் கிடச்சிச்சு. இது வந்து லிட்டில் குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு பார்த்தா அதே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இதில் ஒரு மாதிரி சாண்டல் கலர் மாதிரி ஒரு கலரு, அப்புறம் ஒரு இதில் லைட் கலரு. இது எல்லாமே வந்து ப்ளவுஸ்க்கு பண்ணுறதுக்கு தான் பண்ணியிருக்கேன். ஹேண்ட் எம்ப்ராய்டரியாக பண்ணும்போது இது மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ வந்து என்னோடய ஸ்விங் சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன், அப்போ வேணும்னா பார்த்துக்குங்க. இது வந்து இந்த பின்ஸ் ரெசினுக்கு வந்து தனியாக ஹோல் இல்லாமல் இருக்கும்போது நம்ம ஹோல் போட்டுட்டு இதை இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது வாங்கியிருக்கேன். எனக்கு அது தீர்ந்து போச்சு, அதனால் சரின்ட்டு அது வாங்கினேன். அதில் ரெண்டு கலர், ஒன்று சில்வரு ஒன்று கோல்டு, ரெண்டு கலர் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த பிளாஸ்டிக் பீட்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அந்த மொபைல் சாம்ஸ்க்கு இது பண்ணலாம். அப்புறம் பீடுக்கும் நம்ம பிரேஸ்லெட்டுக்கும் யூஸ் பண்ணலாம் தான். ஆனால் வந்து இப்போதைக்கு நான் வந்து மொபைல் சாம்ஸில் கொஞ்சம் வந்து கேட்குறாங்க, அதனால் நான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் அதில் நடுவில் நடுவில் பீட்ஸில் வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி பிளாக் கலர் பீடு அது வாங்கியிருக்கேன். கொஞ்சம் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டு கலர் வந்து எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போச்சு, அதனால் நான் இதை வாங்கியிருக்கேன். ஒரு மாதிரி நல்லா ஷைனியாக ஒரு மாதிரி ஒயிட்டு அந்த இது இல்லை. இது வந்து 50 ருபீஸ் வருது. இது வந்து நல்லா ஒரு மாதிரி பீச் ப்ளூ மாதிரி, அதுலேயே கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அதில் வந்து நான் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து 45 ருபீஸ் வருது. இது ரெண்டும் வாங்கியிருக்கேன். அப்புறம் அதனோட பில்லு. அப்புறம் இதுவும் வந்து நான் எல்லாமே இது வந்து நான் இதுக்கு வாங்கலை, பிரேஸ்லெட்டுக்கு வாங்கலை, சாம்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். இது வந்து என் பையனுக்கு வந்து இங்கு ரீஃபில் பண்ணுறது இல்லையா, அது வாங்கினேன் 2 பீஸு. இதுதான் இன்றைக்கி ஒரு குட்டி ஷாப்பில் பர்ச்சேஸ். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 2 ஷாப்பில் பண்ணேன். அப்புறம் ஷாப்புக்கு வேறு ஏதாவது ஷாப் இருக்கான்னு தேடி தேடி அலைஞ்சி ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்புறம் நான் கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் இது வந்து எல்லாம் இது கியர் ஒயருன்னு சொல்லுவாங்க.
இந்த பிரேஸ்லெட்டுக்கு பண்ணுறதுக்காக. சரி, எலாஸ்டிக் வந்து லைஃப் வராது, ஆனால் இது வந்து லைஃப் வரும். சரி, இதில் வந்து செஞ்சு பார்க்கலாம், ஏதாவது வருதா அப்படின்னு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து கலர் பண்ணும்போது கலர் மிக்ஸ் பண்ணி தர்றதுக்கு கீழெல்லாம் ஊற்றுறாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இது வந்து 18 ரூபா. 2 பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு இன்னொரு ஆளுக்கு வாங்கலைன்னா சண்டை போட்டுப்பாங்க. அதனால் 2 பேருக்கும் வாங்கிட்டேன். அப்புறம் ரெசின் பபுள் பஸ்டர் நான் ஏற்கனவே வச்சுருக்கிறது வந்து சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது, கையில் தான் வருது. இது வந்து 180 rupees. Keep away from fire. இதை யூஸ் பண்ணால் நம்ம கன்று யூஸ் பண்ணக்கூடாது, ஃபயர் கன் யூஸ் பண்ணக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஃபயர் கன் யூஸ் பண்ணணும். எனக்கு அதனால் ரெசினுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது தேவைப்படுச்சுன்றதுனால இது ஒன்று வாங்கியிருக்கேன். சின்ன சைஸ் தான் கேட்டேன், ஆனால் அவங்க பெரிய சைஸு கொடுத்துட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் சாம்ஸ் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச சாம்ஸ் எல்லாம் வாங்கினேன். இது வந்து ஹார்ட்டில் மேக்னெட்டிக். என்கிட்ட இது இல்லை, போன தடவை கேட்டப்போ இல்லைன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அது வாங்கினேன். இது ரெண்டும் வந்து கிளாக்கில் பிளாக்கு. இது வந்து இந்த ஒரு மாதிரி ஹோல் வச்சு ஹார்ட்டிலே வந்து கீ இது யூஸ் பண்ணுற மாதிரி அதில் 2 கலர் எடுத்திருக்கேன். இது இன்னொரு மேக்னெட்டு. இது வந்து ஹார்ட்டில், இது வந்து டபுள் கலர் தான் வரும். இதுவும் மேக்னெட் தான். இது 30 ருபீஸ் சொன்னாங்க இந்த மேக்னெட் டைப்பு. அப்புறம் இந்த ஹேண்ட் ஷேக் பண்ணுற மாதிரி அந்த டைப்பும் இதுவும் மேக்னெட் தான். சரி, எனக்கு ரொம்ப நாளாக இதை வாங்கணும்னு ஆசை. அதனால் இதில் 1, இதில் 2, இதில் 2 பீஸு, அப்புறம் இதில் 2 பீஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். சரி, அதை உங்ககிட்ட காமிக்கலாமே. சரி, அந்த நார்மலாக யூஸ் பண்ணுறத விட இது மாதிரி பேராக யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, இது எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க? இன்னும் ஆன்லைனில் வந்து எனக்கு எந்த ஆர்டரும் வரல. வந்த ஆர்டர் வந்து என்ன வந்ததுன்னா, ஒரு விசித்திரமான ஆர்டர் வந்துச்சு. ஆனால் அதை பற்றி இப்போ பேச முடியாது. அப்புறம் ஒருத்தவங்க பர்ச்சேஸ்க்கு, அதாவது ரா மெட்டீரியல் கேட்டு இது பண்ணியிருந்தாங்க. ஒரு 4-5 பேர் விசாரித்தாங்க, இருக்கா மெட்டீரியல்ஸ் இருந்தால் கொடுங்கன்னு 2 பேரும். நீங்கள் செஞ்சு நாங்கள் விற்கிற மாதிரி ஒரு 2 பேர் கேட்டாங்க. எனக்கு வந்து இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்றனால எனக்கு அதை பற்றி சரியான ஒரு ஐடியா இல்லை. அதனால் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறமா வேணால் கொஞ்சம் நாமளும் ஸ்டெடியாக ஆகட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இது வந்து லாப்ஸ்டரு கோல்டு கலரும் சில்வர் கலரும் வாங்கியிருக்கேன். இது வந்து குந்தன் ஸ்டோனு. இந்த இதுக்கு ரொம்ப நாளாக இதை செஞ்சு பார்க்கணுன்னு ஆசை. சரி ஓகே, நம்மளே செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு மயில் கலர் வாங்கியிருக்கேன். இது மாதிரி ஒரு 3 பீஸ் வாங்கினேன், அதுக்கு மேலலாம் வாங்கலை. ஏன்னா நம்ம அவ்வளோவா கிளிப்பு யூஸ் பண்ண மாட்டோம், ஹேர் பேண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் சரின்ட்டு அதை வாங்கினேன். அப்புறம் இந்த இயரிங்ஸை வந்து மேலே டாப்பில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து கோல்டும் சில்வரும் வாங்கியிருக்கேன். 45 ருபீஸ் இது. இது 45, இது 45. இது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் சொன்னாங்க, இது கொஞ்சம் இந்த இது வந்து சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் கற்கவே கற்காதுக்கா, ஆனால் இது கொஞ்சம் ஷேட் ஆகும், ஆனால் வந்து ரெண்டுமே குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை வாங்கிட்டேன். அப்புறம் என் பையன் ஆட்டையை போட்ட ஃபெவிக்கால். இது ஏதோ ப்ரெஸ் பண்ணால் வரும், அது பண்ணால் வரும்னா எனக்கு ஒன்றும் தெரியல. இதோ நார்மலாக வர்றதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எப்படிலாம் பசங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள் வாங்கணுன்றதுக்காக.
அப்புறம் கொஞ்சம் இதில் இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இது கருக்காதுன்னு சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் கோல்டு வந்து கொஞ்சம் லைஃப் வராது. ஆனாலும் இதையும் எல்லோரும் கேட்குறாங்க. ஆனால் இது வந்து கருக்காதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே கொஞ்சமாக வாங்கிப்போம்னு சொல்லிட்டு ஒரு மீட்டர் ஆனால் 25 ருபீஸ் சொன்னாங்க. அப்புறம் இந்த கிளிப்பு, அப்புறம் இந்த கிளாஸ் அந்த ஒயரில் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த இது, இதை வச்சு அழுத்துனா அது வந்து லாக் ஆகிடுமா. நான் போன தடவை புதுசாக ஒன்று ட்ரை பண்ணேன்னா அப்போ அந்த ஒயர் வந்து தானாகவே எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் எப்படி ஒயர் வெளியே வராமல் இருக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அப்புறம் சொன்னாங்க இதை வந்து யூஸ் பண்ணுங்கன்னாங்க. இதில் கோல்டு கலரும் இருக்குது. நான் சில்வர் கலர் வாங்கிட்டேன். சில்வர் கலர் வாங்கிட்டு சில்வர் ஒயரையும் வாங்கிட்டேன். சரி இதுலேயே அடுத்த வீடியோ வந்து இந்த வீடியோவாக தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு அதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் நடுவில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிரேஸ்லெட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கினேன். இது வந்து 25, ஆமாம் 25 ருபீஸ் ஒரு பீஸு. 3 பீஸ் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான், இன்னைய பர்ச்சேஸ் முடிஞ்சது. அடுத்தது என் பையனுக்கு அடுத்த மாதம் பிறந்தநாள் வருது. அதனால் ஒரு கேண்டில் 12 ரூபா. அவ்வளோதான் என்னோடய பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.